வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. நாளை செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தின விழாவினை உலகமெங்கும் கொண்டாட இருக்கிறது. அதிலும் நான் என்னை தொடக்கத்திலிருந்து கல்லூரி பேராசிரியர் வரை என்னை வளர்த்து ஆளாக்கிய அத்தனை பெரும் பேராசிரியர்களையும் நினைவு கூறும் வண்ணம் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறேன் கவிதைகளாக, சில அனுபவங்களாக. ஒட்டுமொத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். குறிப்பாக நான் படித்த பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் என் அனுபவங்களை பேசியிருக்கிறேன் இந்த கவிதையில். அவ்வளவே. அனைத்தையும் ஆசிரியருக்கு அர்ப்பணம், சமர்ப்பணம். என் ஆசிரியருக்காக. என்னை பத்து மாதம் கருவறையில் சுமந்து முதன் முதலில் பாடம் சொல்லித் தந்த அம்மாவிற்கு வாழ்த்துகளில் அடங்கிவிட முடியாது. அவள் நினைவாகவே வாழ்ந்துவிட நினைக்கிறேன். என்னை பத்து மாதம் சுமந்து கருவறையில் முதன் முதலில் பாடம் சொல்லித் தந்த அம்மாவிற்கு வாழ்த்துக்களில் அடங்கிவிட முடியாது. அவள் நினைவாகவே வாழ்ந்துவிட நினைக்கிறேன். சின்னஞ்சிறு வயதில் பால்வாடியில் அந்த சுவரில் எழுதிய ஆனா ஆவணா பட்டம் படம் சட்டம் சடமென்று எழுதி வாசித்த ஆசிரியரை மறக்க முடியுமா? சின்னஞ்சிறு வயதில் பால்வாடியில் அந்த சுவரில் எழுதிய ஆனா ஆவண்ணா பட்டம் படம் சட்டம் சடம் என்று எழுதி வாசித்த ஆசிரியரை மறக்க முடியுமா? ஐந்து வயது முடிந்து ஆறாவது வயதில் கை தூக்கி மடக்கி காதுகளில் ஒட்டும் விரலில் கல்வியை கற்கும் தகுதி எனக்கு கிடைத்துவிட்டது. ஆனந்த வெள்ளத்தில் துள்ளி குதித்தேன். ஐந்து வயது முடிந்து ஆறாவது வயதில் கை தூக்கி மடக்கி காதுகளில் ஒட்டும் விரலில் கல்வியை கற்கும் தகுதி எனக்கு கிடைத்துவிட்டது. ஆனந்த வெள்ளத்தில் துள்ளி குதித்தேன். ஒன்றாம் வகுப்பில் தரையில் அமர்ந்தேன். இரண்டாம் வகுப்பில் பலகையில் அமர்ந்தேன். மூன்றாம் வகுப்பில் குட்டியான மரபெஞ்சில் அமர்ந்தேன். எழுதவும் படிக்கவும் இயலாத நாளில் என்னை எழுத வைத்து படிக்க வைத்து அழகு பார்த்த ஆசிரியர்கள் என் அறிவின் ஊற்றுக்களாய். ஒன்றாம் வகுப்பில் தரையில் அமர்ந்தேன். இரண்டாம் வகுப்பில் பலகையில் அமர்ந்தேன். மூன்றாம் வகுப்பில் குட்டியான மரபெஞ்சில் அமர்ந்தேன். எழுதவும் படிக்கவும் இயலாத நாளில் என்னை எழுத வைத்து படிக்க வைத்து அழகு பார்த்த ஆசிரியர்கள் என் அறிவின் ஊற்றுக்களாய். மறக்க முடியாத மூன்றாம் வகுப்பில் வெள்ளை சட்டையிலும் முழு முழுக்கால் பேண்ட்டும் அணிந்த வெள்ளை உள்ளம் கொண்ட தமிழ் ஐயாவை மறக்க முடியுமா? கையில் எழுத நோட்டும் இல்லை, பேனாவும் இல்லை, எதுவும் இல்லாமல் பள்ளிக்கூடம் சென்றேன். என் தமிழையா என்னை அடிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. அறிவையும் அன்பையும் இவரால் மட்டும் கொடுக்க முடியும். ஏனென்றால் என்னை அவர் எழுதும் சாக்பீஸை கொண்டு சிமெண்ட் தரையில் எழுத சொன்னார். இன்றும் என் நெஞ்சில் பதிந்த ஆசிரியரை மறக்க முடியாத தருணங்கள். மறக்க முடியாத மூன்றாம் வகுப்பில் வெள்ளை சட்டையிலும் முழுக்கால் பேண்ட்டும் அணிந்த வெள்ளை உள்ளம் கொண்ட தமிழ் ஐயாவை மறக்க முடியுமா? கையில் எழுத நோட்டும் இல்லை, பேனாவும் இல்லை, எழு எதுவும் இல்லாமல் பள்ளிக்கூடம் சென்றேன். என் தமிழ் ஐயா என்னை அடிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. அறிவையும் அன்பையும் இவரால் மட்டுமே கொடுக்க முடியும். ஏனென்றால் என்னை அவர் எழுதும் சாக்பீஸை கொண்டு சிமெண்ட் தரையில் எழுத சொன்னார். என்றும் என் நெஞ்சில் பதிந்த ஆசிரியரை மறக்க முடியாத தருணங்களாகிவிட்டன. இதுபோல ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று என என் பள்ளிக்கூட நாள்களில் நான் படித்த பள்ளியில் என் ஆசிரியர்களே என்னை செதுக்கிய சிற்பிகளே. இதுபோன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு என என் பள்ளிக்கூட நாள்களில் நான் படித்த பள்ளியில் என் ஆசிரியர்களே என்னை செதுக்கிய சிற்பிகளே. நடுத்தரமான படிப்பு, தேர்வில் தேர்ச்சி, கல்லூரியில் கல்லூரியில் சேர முயற்சி, முயன்றும் தவறவிட்டேன். அந்த ஆண்டை மீண்டும் முயன்றேன். எத்தனையோ கனவுகளோடு. நான் கண்ட கனவு பலிக்கவில்லை, நான் கேட்ட பாடம் கிடைக்கவில்லை. இருந்தும் ஏதோ ஒன்றை படித்து தொலைப்போமே என்று தமிழ்மொழி பாடத்தை தேர்வு செய்தேன். அதுவும் என்னை தேர்வு செய்தது. நடுத்தரமான படிப்பு, தேர்வில் தேர்ச்சி, கல்லூரியில் சேர முயற்சி, முயன்றும் தவறவிட்டேன். அந்த ஆண்டை மீண்டும் முயன்றேன். எத்தனையோ கனவுகளோடு. நான் கண்ட கனவு பலிக்கவில்லை, நான் கேட்ட பாடம் கிடைக்கவில்லை. இருந்தும் ஏதோ ஒன்றை படித்து தொலைத்தோம் தொலைப்போம் என்று தமிழ் மொழி பாடத்தை தேர்வு செய்தேன். அது என்னை தேர்வு செய்தது. இதுதான் உன் வாழ்விற்கான வழி. நெஞ்சம் அதிர நெக்குருகி போனேன். நினைத்தது கிடை நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. கிடைத்ததோ தமிழ். மூன்றாம் வகு வகுப்பில் தமிழையா என்னை தரையில் எழுத கற்றுக் கொடுத்தவர். அவரின் ஆத்மா என்னை தமிழுக்கு இழுத்ததோ என தெரியவில்லை. இதுதான் என் முன் வாழ்விற்கான வழி. நெஞ்சம் அதிர நெக்குருகி போனேன். நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. கிடைத்ததோ தமிழ். மூன்றாம் வகுப்பில் தமிழையா என்னை தரையில் எழுத கற்றுக் கொடுத்தவர். அவரின் ஆத்மா என்னை தமிழுக்கு இழுத்ததோ தெரியவில்லை. பிஏ பட்டம் பயின்றேன், எம்ஏ பட்டம் முடித்தேன். இடையில் என்னை செதுக்கியவர் யாரும் வெறும் கல்லை செதுக்கவில்லை.
உயிரோட்டமான கல்வியை எனக்குள்ளே செதுக்கி என் வாழ்விற்கு அஸ்திவாரம் போட்ட அத்துணை பெரும் பெரும் கல்லூரி பேராசிரியர்கள், நான் வணங்கும் கண்கண்ட தெய்வங்களே, என்னை கரை சேர்த்து விட்டவர்களே, காலமெல்லாம் உங்கள் வாழ்த்துக்களில் நான் வாழ்வேன். பிஏ பட்டம் பயின்றேன், எம்ஏ பட்டம் முடித்தேன். இடையில் என்னை செதுக்கியவர் யாரும் வெறும் கல்லை செதுக்கவில்லை. உயிரோட்டமான கல்வியை எனக்குள் செதுக்கி என் வாழ்விற்கு அஸ்திவாரம் போட்ட அத்துணை பெரும் பெரும் கல்லூரி பேராசிரியர்கள், நான் வணங்கும் கண்கண்ட தெய்வங்களே, என்னை கரை சேர்த்த விட்டவர்களே, காலமெல்லாம் உங்கள் வாழ்த்துகளில் நான் வாழ்கிறேன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.